கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி 2 திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு, தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, அவராம்பாளையம் சோபா நகர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை முகாமை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தொடங்கி வைத்தார். பீளமேடு பகுதி 2 செயலாளர் மா. நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆர். மணிகண்டன், மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், 28வது வட்டக்கழக செயலாளர் ப. மோகன்ராஜ், பகுதி பொருளாளர் ஆ.வை. ஆர். சதீஷ்குமார், பகுதி துணைச் செயலாளர் நாகராஜ், மாவட்ட பிரதிநிதி கேபிள் சேகர், வட்டக்கழக துணைச் செயலாளர் நாராயணசாமி செல்லப்பா, வட்ட பிரதிநிதிகள் STS Saravanan, Kandasamy, Prakash, RK Balu, Sampath, இளைஞரணி பிரகாஷ், சுரேஷ், ராமமூர்த்தி, ரங்கநாதன், குமரேசன், ஈஸ்வரன், வெங்கடபதி, சக்திவேல், செல்வேந்திரன், பழனிசாமி, அருள்மிகு ஸ்ரீ கோணியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் வி. லட்சுமணன், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.